முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் குணமடைந்து வீடு திரும்புவார் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று காலை நடைபயிற்சி சென்றபோது அவருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்று நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மருத்துவர்கள் அளித்த பரிந்துரைப்படி சில பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது வழக்கமான அரசு பணிகளை மேற்கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மருத்துவ பரிசோதனைக்காக தேனாம்பேட்டை அப்பல்லோ மருத்துவமனைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதையடுத்து பரிசோதனை முடிந்த நிலையில் தேனாம்பேட்டை அப்பல்லோவிலிருந்து மீண்டும் கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனைக்கு முதலமைச்சர் திரும்பினார். இது தொடர்பாக பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலமுடன் உள்ளார் என்றும் விரைவில் குணமடைந்து வீடு திரும்புவார் என்றும் தெரிவித்தார்.